ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம நேற்று எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் ஒன் சைடாக இருந்தார், பயஸ்டாக இருந்தார் அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்துச்சு. ஸோ அதில் விஜே பார் அவர்களுக்கு முதல் வந்து திட்டுற மாதிரி திட்டிட்டு அடுத்து வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப சப்போர்ட் பண்ணார், அவர் தான் வந்து பிஆர் விஜய் சேதுபதி அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இப்போ நம்மளை சொல்கிறாங்க அந்த மாதிரி. அதாவது உலகத்தில் வந்து பயஸ்டாக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கஷ்டம், சரிங்களா? ஒருத்தனுக்கு சப்போர்ட் பண்ணி இன்னொருத்தனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல அப்படின்னா கூட அவனுக்கு பிடிச்சவனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. இப்போ பாரு வந்து ஹேட்டராக இருக்கிறவன் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யாவோட லவ்வராக இருப்பான், திவ்யாவோட ஹேட்டராக இருக்கிறவன் பாருவோட லவ்வராக இருப்பான். இவங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டம், சரியா? இதில் வந்து எப்படின்னா ஒருத்தனை ஒரு சார்பாக போயிட்டோம்னா அது ஓகே, அவன் வந்து அப்படி தான் அப்படின்னு சொல்லி போயிடுவாங்க. பட் இந்த பயஸ்டாக இல்லாமல் நம்ம வந்து பண்ணுறோம் தெரியுமா ஒரு விஷயம். விஜய் சேதுபதிக்கு அந்த நிலைமை தான். நேற்று நல்லா பண்ணார், ஆனாலும் வந்து பாரு பிஆர்ன்ட்டாங்க, நம்மளை சொல்கிறாங்களா அந்த மாதிரி. அதாவது இதில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நிறைய விஷயங்கள் பா தர்பூசணி வந்து பண்ணுறாரு, பார்வதி இது பண்ணுறாங்கன்னு சொல்கிறவங்க வெளியும் வந்து ரிவ்யூ அப்படின்ற பேர்லேயும் சரி, மீம்ஸ் பேர், ஆடியன்ஸும் வந்து ரியாக்ட் பண்ணுறது எல்லாமே அவங்களும் இவங்களுக்கு ஈக்குவலாக பாடி ஷேவிங் பண்ணுறது எல்லாம் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. திவாகர காண்டாமரகம்னு சொல்கிறது, சனத்தவலன்னு சொல்கிறது, தண்ணி போல் பிதுக்கப்பட்டது நொறுக்கப்பட்டது அப்படின்ற மாதிரிலாம் வந்து போடுறது. ஸோ அவங்களும் வந்து இந்த மாதிரி பாடி ஷேமிங் ரொம்ப சீப்பாக அவங்களுடைய கேரக்டர் அசாசினேட் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வாயை வந்து எவனும் மூட மாட்டாங்க அப்படிங்கிறதும் நம்மளால் வந்து பார்க்க முடியுது, சரியா? ஸோ எனக்கு தெரிஞ்சு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பேச வேண்டியிருக்கு. ஓகே, இந்த இதில் ஏன்னா விஜய் சேதுபதி அவர்களும் அதுதான் பண்ணுறாரு. இன்றைக்கி வாட்டர்மெலன் வந்து டாஸ்க்கே வக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறார். வக்கு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது, சரியா? ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப தவறாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அந்த வக்கு இல்லை அப்படிங்கிறத எப்படி நீங்கள் வந்து ஒரு நேஷ்னல் டெலிவிஷனில் கண்டிப்பாக சொல்லுவீங்க? அது ரொம்ப தவறான ஒரு வார்த்தை. அதற்கு நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னா, இப்போது வாட்டர்மெலன் போட்டு அந்த அடி அடிக்கிறீங்க. வாட்டர்மெலன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மட்டும் அந்த வீட்டில் வந்து கேடு கெட்டதனமாக இருக்கார். வெளியே வந்து ஜாதி இஷ்யூ பேசினார்னா அது வெளியே பார்த்துக்கோங்க. வீட்டுக்குள்ளே பேசுகிறது ஏதாவது பேசினாரா, அது வந்து கேவலமாக பேசினார் அப்படிங்கிறத ஒரு பக்கம் வச்சுருந்தாலும் இன்னொரு பக்கம் யார் தான் பேசலை. பார்வதி பேசுகிறாங்க, கமருதீன் பேசுகிறாங்க, வினோத் பேசுகிறாரு, கானா வினோத், சபரி பேசுகிறான், கனி பேசுகிறான், சாண்ட்ரா, பிரஜன் எல்லாருமே தகுதி தராதரத்தை பற்றி பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இவனை மட்டும் பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அடையாளப்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும், சரியா? இது ஒன்று. அடுத்து இவரை வந்து தூக்குறதுக்கு காரணம் ஓட்ஸா அப்படிங்கிறத நம்ம வந்து விசாரிக்கும் பொழுது முதல் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்தவங்களே ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. அரங்கில் இருந்தவர்களே, என்னடா அது திவாகரை கூப்பிட்டு வராங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும், கனி, சுபிக்ஷா, ரம்யா இவங்க மூன்று பேருக்கும் ஓட்டே வந்து இல்லை. அரோராவும் சுத்தமாக கிடையாது, சரியா? அரோரா இப்போ அடுத்த வாரம் பார்வதிக்கு சக்காலத்தி சண்டைக்கு போடுறதுக்கு வச்சுருக்காங்க, சரியா? அடுத்து ரம்யா வந்து ஆட்டக்காரி அப்படின்னாரு, ஆட்டக்காரி அது தாமரை மாதிரி ஒரு சீரியல் வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணுறாங்க போல தெரியுது.
சுபிக்ஷா அவங்களுடைய எதுக்கு வச்சுருக்காங்கிறது தெரில, அவங்க டாஸ்க் மட்டும் தான் வெளியே தெரியுறாங்க. கனி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க சமையல் கட்டு மட்டும்தான் குரூப் ஒரு கேம் ஆடுறாங்க, சரி அவங்களோட ஓகே. பட் இந்த சுபிக்ஷா, ரம்யா, அரோரா, சுபிக்ஷா கூட விட்டுருங்க, ரம்யா அரோரா என்ன பண்ணாங்க? அதை தாண்டி வாட்டர்மேனுக்கு வந்து ஓட்டே இல்லை அப்படின்ற மாதிரி ஏன் விஜய் சேதுபதி பிம்பம் கட்டுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதற்கு சம்பந்தமான ஒரு வீடியோ வந்து வெளியே ரிலீஸ் ஆயிடுச்சு. அதில் என்ன பேசியிருக்காரு மனுஷன் அப்படின்னா, அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா கார் ரேஸ் போயிட்டார், விஜய் சார் வந்து பாலிடிக்ஸ் போயிட்டார், ம் அடுத்து நம்ம சூர்யா சார் வந்து பாம்பே போயிட்டார், விஜய் சேதுபதி பிக் பாஸ் போயிட்டார். நான் தான் தமிழக மக்களை காப்பாற்ற போகிற நடிப்பு அரக்கன், ஏன்னா நான் தான் அடுத்து நடிக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்ற மாதிரி வந்து தன்னை அடையாளப்படுத்தி வச்சுருக்காரு. உடனே இதை வந்து போஸ்ட் பண்ணிட்டாங்க. சரியா, சேனலில் வந்து இதெல்லாம் வந்து போஸ்ட் பண்ணிட்டாங்க. போஸ்ட் பண்ணோடனே எல்லாம் செம்ம காண்டாயிட்டாங்க. அது எப்படி நீ வந்து சொல்லலாம், உனக்கு என்ன தகுதி இருக்குது, நீ என்ன ஆள் அப்படின்ற மாதிரி இப்போ இவர் உள்ளே கேட்குறாருல, நீ என்ன தகுதி என்ன தகுதி, அதே தான் வெளியே கேட்குறாங்க. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த பிக் பாஸை பிக் பாஸ் கேமாக பார்த்து நீங்கள் அணுகுங்க. அவன் என்னாலும் சொல்லிட்டு போகிறான், சரியா? இந்த வார்த்தை விட்டது வந்து விஜய் சேதுபதிக்கு ட்ரிகர் ஆகிடுச்சு. ஓகே, ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து ஓட்ஸையும் பார்க்காம ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அவனை தூக்கிட்டாங்க, அவ்வளோதான். இப்போ கமல் சார் வந்து சில அதிகாரம் இருக்குது, ஹோஸ்ட்டுக்கு வந்து சில பவர்ஸ் இருக்குது பிக் பாஸில் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கணும். அந்த பவரை வச்சு திவாகர் வந்து வெளியே எடுத்திருக்காங்க. ஸோ வெளியே எடுத்த திவாகர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ரியாக்ஷனும் பண்ணல, சும்மா ஃபன் பண்ணிவிட்டு ஜாலியாக வந்து வந்திருக்காரு வெளியே. ஆனாலும் மனதில் கஷ்டம் இருந்திருக்கும். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் இந்த கேமுக்காக ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க, இல்லை ஒன்று பண்ண சொல்கிறாங்க, குரூப்பிஸை எக்ஸ்போஸ் பண்ணுறது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குரூப்பிசம் அன்பு கேங் அப்படிங்கிறத எக்ஸ்போஸ் பண்ணுறது திவாகர் தான். அந்த மாதிரி கேம் வைஸில் பயங்கரமான ஒரு டேலண்ட், வார்த்தை கண்ட்ரோல், பெண்கள்கிட்ட நடக்கிற அந்த அத்துமீறல், இந்த மாதிரி சில விஷயங்கள். ஆனால் பெண்கள் அதுக்கு சப்போர்ட்டும் பண்ணாங்க, அதையும் நான் சொல்லிக்கிறேன். அது தப்பு தான், பட் பெண்கள் அதுக்கு ஈக்குவலாக தப்பு பண்ணாங்க, அதையும் கேள்வி கேட்கல, அதையும் நீங்கள் பேசியிருக்கணும். வார்த்தையில் இருந்து கேட்டிருந்தா எல்லாருமே விட்டுருக்காங்க, அதையும் நீங்கள் கேட்டிருக்கணும். பட் இவரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டாங்க. இவருடைய தவறு அதுதான். திவ்யா நல்லா சொல்லுவாங்க, வார்த்தை நீங்கள் விட்டுருக்க தப்புனா அதை பண்ணாதீங்க, பெண்கள்கிட்ட கன்சர்ட் வாங்கி தான் பண்ணுறாருன்னு மாதிரி சொல்லுவார். பட் பெண்கள்கிட்டையும் தப்பாக ஒரு சில இது தெரியுது, அது வேண்டாம், அந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா வேலை முடிஞ்சிருக்கும், சரியா? அதை விட்டுட்டு வெளியே பேசினா இதை பேசினா சொல்லிட்டு வெளியே இருக்கிறவங்களும் வந்து அவரை போட்டு வன்மம் கக்கி, இங்கே அங்கே என்னமோ அங்கே இருக்கிற வந்து எல்லாம் ஒழுங்கு மாதிரி, இவர் மட்டும் தான் பைத்தியம் மாதிரி, அங்கே இருக்கிற எல்லாமே பைத்தியம் தான், சரியா? அதில் இந்த ரெண்டு பைத்தியம் ஓரளவுக்கு நல்ல பைத்தியன்ற மாதிரி தான் பார்வதி திவாகரன் நம்ம பார்க்குறோம், ஓகேவா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர்களை அவங்க ஸ்டைல்லே போய் ட்ரீட் பண்ணாமல் ஒரு இவர் சொல்லிட்டாருன்றதுக்காக ஒரு ஈகோவில் அதை வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல எந்த இதுவும் கவலையும் பண்ணலையாம். அந்த மேடையில் வந்து நின்றுட்டு எந்த ஒரு சலசலப்பு எதுவுமே கிடையாது. அவர் பாரு கான்ஃபிடண்ட்டாக இருக்காப்புல மனுஷன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம்.